எம்பெருமான் ஆத்மபந்துக்களே, ராமானுஜன் திருவடி சரணமடைந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். திருக்கச்சி நம்பி ராமானுஜனிடம் பெருமாள் சொன்ன விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தார். நானே அனைத்தும், நானே பரபிரம்மம், இவர்களுக்கும் இறைவனுக்கும் வித்தியாசம் உறுதியாக இருக்கிறது. இனியும் பிறக்காமல் முக்தியடைய வேண்டுமென்றால் விரும்புவோர் என்னையே சரணடைய வேண்டும், சரணாகதி தத்துவமே உயர்ந்தது என்றார். உன் இறக்கும் சமயத்தில் என்னை நினைக்க மறந்துவிட்டாலும் பரவாயில்லை, காலமெல்லாம் அவன் என் பக்தனாக இருந்ததற்காக அவர் நிச்சயமாக முக்தி அளிப்பேன். அவர்கள் இறந்தவுடனேயே வைகுண்டத்தை அடைந்து விடுகிறார்கள். பெரிய நம்பிய இனி உனக்கு குரு, அவர் திருவடிகளை பற்றிக்கொள். இதுதான் ராமானுஜருக்கு பெருமாள் சொல்லி அனுப்பிய விஷயம். ராமானுஜரோ குருவை தேடி அலைந்து கொண்டிருப்பவர். வைணவ தலைவர் ஆளவந்தாருக்கு அடுத்தபடியாக பெரிய நம்பி பெரிதாக மதிக்கப்படுவர். பெருமாள் அவரை பற்றி கொள்ள என்று கூறிய பிறகு இனி குருவை தேடி அலைய வேண்டியது அவசியமில்லை. இதன் காரணமாக அவர் மகிழ்ச்சியாக கூத்தாடினார். தனக்கு பெருமாளிடம் பேசி தன் சந்தேகத்தை தீர்த்து வைத்ததுடன் ஒரு குருவையும் அடைய வழிகாட்டிய திருக்கச்சி நம்பியின் கால்களை விழப்போனார் ராமானுஜர். அவர் எவ்வளவோ தடுத்தும் கேளாமல், சுவாமி, தங்களை விட பூமியில் உயர்ந்தது யாரும் இல்லை, உயர்ந்தவர் யாரும் இல்லை என்றவாறு அவர் கால்கள் விழுந்து விட்டார். இந்த கணத்தில் இருந்த ராமானுஜர் வீட்டை மறந்தார், மனைவியை மறந்தார், சொந்த பந்தம் எதுவும் நினைவுக்கு வரவில்லை. வீட்டில் சொல்லக்கொள்ளாமையே ஸ்ரீரங்கத்துக்கு சென்று கொண்டிருந்தார். இந்நேரத்தில் ஸ்ரீரங்க மடத்தில் ஆளவந்தாருக்கு பிறகு மடத்தின் பொறுப்பில் இருப்பவர் திருவங்கம் பெருமாள் அரையர் சிஷ்ய கோடிகளையே பேசிக்கொண்டிருந்தார் ஆளவந்தார். வேத விளக்கங்களில் கரைகண்டவர் அரையரும் இதில் வல்லுனர் தான் என்றாலும் ஆளவந்தாரின் அளவுக்கு தேர்ந்தவரில்லை. எனவே அவர் சிஷ்யர்களிடம், சீடர்களே, நீங்கள் என்னிடம் மரியாதை வைக்கும் அளவுக்கு நான் உயர்ந்தவன் அல்ல. பரமனுக்கு பூஜை செய்கிறேன், அவன் புகழ் பாடுகிறேனே ஒழிய ஸ்ரீ ஆளவந்தாருக்கு பிறகு அவரைப் போலவே வேத விளக்கங்களை உங்களுக்கு என்னால் தர முடியவில்லை. இவ்விஷயத்தில் மிகவும் அற்ப சக்தி உள்ளவனாக இருக்கிறேன். நேர விளக்கங்களில் விற்பனரான ஒருவர் நமது மடத்துக்கு தலைவராக வேண்டும். நானும் அவரது தலைமையே கீழ் செயல்பட வேண்டும். ஆளவந்தார் முக்தி அடைந்ததற்கு முன்பு ராமானுஜரை அழைத்து வரச் சொல்லியிருந்த அவரே ஒருவரை அழைக்கிறார் என்றால் அந்த மகான் கல்வியில் மிகச் சிறந்தவராகவும் வேத விளக்கங்களை தெளிவாக அறிந்தவராகவும் இருக்க வேண்டும். இளைஞனாக இருந்தாலும் கூட அவரது தலைமையின் கீழ் இந்த மடம் செயல்படுவதே சரியானதென்று எண்ணுகிறேன். யாராவது ஒருவர் அவரை சந்தித்து அவரை இங்கு அழைத்து வாருங்கள். ஆளவந்தார் மறைந்த நாளில் அவர் இங்கு வந்தார். அப்போது அவர் பேச பேச ஆளவந்தாரின் கை விரல்கள் நிமிர்ந்ததை என்னால் மறக்க முடியவில்லை என்றார். நமது மகான்களின் வரலாறை இளைய தலைமுறை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இதனால் தான் இப்போதெல்லாம் ஒன்றும் தெரியாதவர்களை பல பதவிற்காக போட்டி போட்டு தங்களையும் அழித்து கொண்டு தங்களை சார்ந்த நிறுவனங்களையும் அழித்து விடுகிறார்கள். தெரியாத ஒன்றை தெரிந்தது போல் காட்டிக்கொண்டு நடமாடும் வழக்கம் மகான்களிடம், நாடகமாடும் வழக்கம் மகான்களிடம் இல்லை. அரையர் போன்றவர்களின் வரலாறை சிறுவயதில் படித்திருந்ததால் இந்நிலைமையை நாட்டுக்கு ஏற்பட்டிருக்காது. இதை சீடர்கள் எல்லாம் ஏற்றனர். ராமானை அழைத்து வர பெரியநம்பியை அனுப்புவது எனது முடிவாயிற்று. சீடர்கள் பெரியநம்பியிடம், சுவாமி, தாங்கள் ராமானை அழைத்து வாருங்கள். ஒருவேளை ராமான் இப்போது வரத் தயங்கினால் அவரை வற்புறுத்த வேண்டாம். அரங்கனான் சித்தப்படி அவர் எப்போது வர வேண்டுமென உள்ளதோ அப்போதே வந்து சேரட்டும். ஆனால் நீங்கள் உடனடியாக திரும்பிவிட வேண்டாம். ஒரு ஆண்டு ஆனாலும் சரி பரவாயில்லை. காஞ்சிபுரத்திலே தங்கியிருந்து திவ்ய பிரபந்தங்களை கற்றுக் கொடுங்கள். அவர் இன்னும் பல விஷயங்களை தேர்ச்சி வரட்டும். அவரை தலைவராக உள்ளோம் என்று செய்தியையும் அவர் இங்கு வரும் வரை சொல்ல வேண்டாம் என்றனர். அந்த மடத்தின் திருமணமான சீடர்கள் சிலர் இருந்தனர். ஆனால் ஊருக்கு வெளியே அவர்களை குழி வைத்திருந்தார்கள் சீடர்கள். பெரிய நம்பி திருமணமானவர். அவர் தன் மனைவியை அழைத்து கொண்டு காஞ்சிபுரத்துக்கு புறப்பட்டார். செல்லும் வழியில் மதுராந்தகம் கோயிலில் தங்கினார். கோயில் குளக்கரையில் மனைவியோடு பேசிக்கொண்ட போது ஒரு இளைஞர் அவர் திருவடியில் விழுந்து வணங்கினார். யார் இவன்? முன்பின் தெரியாத ஊரில் முன்பின் தெரியாத ஒரு இளைஞன் கால்களில் விழுந்து கிடக்கிறானே. பெரிய நம்பி அவனை எழுந்திருப்பார், நீ யார் என்றார். என் தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். ராமானின் திவ்யபாதாரங்களை சரணம்.